திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக ரேஷன் கடைகள்ல 1 கிலோ உளுந்தம்பருப்பு கொடுப்போம், 1 கிலோ சர்க்கரை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா? இல்லை. ஆனா கொடுத்துட்டு இருந்த பொருளையும் இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. துவரம்பருப்பையும் பாமாயிலையும் இப்போ கொடுக்கறது இல்லை. மே மாதத்துல இருந்து நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த இரண்டு பொருட்களையும் கட் பண்ண போவதாக செய்திகளை தொடர்ந்து பொதுமக்கள் கடுமையாக எதிர்த்தாங்க. அந்த எதிர்ப்புக்கு பிறகு இந்த விஷயம் கைவிடப்பட்டது. ஆனா மே மாதத்திலிருந்து தேர்தல் விதிமுறைகளின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பாமாயிலும் துவரம்பருப்பும் இப்ப வரைக்கும் கொடுக்கப்படவில்லை. இன்னொரு பக்கம் துவரம்பருப்பு தரமில்லாத துவரம்பருப்பு கொடுக்குறாங்கன்றது புகார் எழுந்தது, அதுவும் சரி செய்யப்படலை. இதைதான் annamalai அவர்கள் சொல்றாங்க, தரமற்ற பொருளை கொடுக்கறதையும் என்னன்றதை பார்க்கணும். கொடுத்துட்டு இருந்த துவரம்பருப்பையும் பாமாயிலையும் மே மாதத்திலிருந்து கொடுக்கலையே ஏன் அப்படின்றதையும் கேள்வி எழுப்பியிருக்கிறார் annamalai அவர்கள். அது மட்டும் இல்ல, இந்த கடத்தல் ரேஷன் கடையில பொருட்கள் பல ஆண்டுகாலமாக கடத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கும் எந்த சொல்யூஷனும் நமக்கு கிடைக்கல. எத்தனையோ வீடியோக்கள் செய்திகள்லையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் சமத்துவபுரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ரேஷன் கடையில பட்ட பகல்ல லாரியில அரிசி மூட்டைகள் கடத்தப்படுவதாக பொதுமக்கள் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த வீடியோவையும் நாம செய்தியில பார்த்தோம். ஆக மொத்தத்துல திமுக வாக்குறுதி அப்படின்னு தேர்தலுக்கு முன்னதாக ஒண்ணு சொல்றாங்க, அதை நம்பி நாம ஓட்டு போடுறோம். தேர்தலுக்கு பிறகு அதையும் நிறைவேற்றுவதில்லை, கொடுத்துட்டு இருந்த பொருளையும் நிறுத்தி விடுகிறார்கள். ஆனாலும் நாம ஓட்டு போடுறோம். மக்கள் நாம என்னைக்கு மாற போறோம் தெரியல. திமுக மாற போறதே இல்லை. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.